அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்ம பண்றது ஒரு இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ல ஒரு பிசினஸ் பண்ண போறோம். ஸோ எதுக்காக இந்த போனை வந்து இங்க காமிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏர்ன் ஃப்ரம் ஹோம். இப்போ வந்து எல்லாருமே வந்து ஓல்டன் டேஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம வெளியே போய் ஒரு ஜாபோ ஒரு ஒர்க்குக்கோ போய் அந்த இடத்துல சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்யற விஷயங்களை தாண்டி இப்ப வளர்ந்து வர ஒரு ஜென்ரேஷன்ல எப்படின்னா ஆன்லைன்லேயே ஸ்மார்ட்டா ஸ்மார்ட்டா பண்ற பிசினஸ் பாத்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க்கும் பண்றாங்க, ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்றாங்க. ஸ்மார்ட்டா பண்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா சிஸ்டம்ல பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து போன்ல நம்ம எங்க போனாலும் டிராவல் பண்ற போது ஈஸியா கையில வச்சுட்டு எங்க போனாலும் எடுத்துட்டு போகிற கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஸோ இது மூலியமா ஒரு பிசினஸ். ஸோ நம்ம வந்து சோசியல் மீடியால டைம் வேஸ்ட் பண்ணுவோம், நிறைய விஷயங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுவோம். அந்த நெட் பேஸ் இது எல்லாமே வந்து நம்ம வேஸ்டா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து எப்படி பணமா மாத்துறது அப்படின்னு நம்ம இந்த போன் மூலியமா தான் இந்த பிசினஸே பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பவர் ஆஃப் இண்டஸ்ட்ரி. என்னப்பா பவர் ஆஃப் இண்டஸ்ட்ரி அப்படின்னா, ஆன்லைன் ஷாப்பிங்கோட டேர்ன் ஓவர் பாத்தீங்கன்னா கொரோனா பீரியட்லயே வந்து ரொம்ப பீக்ல இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம யாருமே வந்து வீட்டுல இருந்து வெளியே போகக்கூடிய சுச்சுவேஷன் இல்லாதனால நிறைய நபர் வந்து ஆன்லைன்லயே ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ எல்லாமே வீடு தேடி வரும். ப்ளஸ் வந்து ஆன்லைன்லேயே பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலத்துல வந்து நமக்கு இந்த கொரோனாலேயே நமக்கு பீக்கா இருந்த பிசினஸ் பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிசினஸ் மட்டும்தான். நீங்க இந்த கூகுள்ல போய் இதை சர்வே எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த கம்பெனி ப்ரொஃபைல் என்னப்பா கம்பெனி ப்ரொஃபைல்னா, நம்ம கம்பெனியோட ஃபுல் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா accsys dot com store private limited. So இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா three nought three second floor G S T road, Chromepet, வெற்றி தியேட்டருக்கு பக்கத்துல. ஸோ இது எப்ப ஸ்டார்ட் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி பதினெட்டு சென்னை குரோம்பேட்ல இதனுடைய ஹெட் ஆஃபீஸ் இருக்கு. ஸோ கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்கோம். எதுக்காக இதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஆன்லைன் அப்படின்னாலே நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நெகட்டிவான விஷயங்கள். ஸோ அதெல்லாம் இல்லாம இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரூஃப் இது எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து இந்த பிஸ்னஸை யார் ஸ்டார்ட் பண்ணாங்க, யார் துவக்கி வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா A B Senthilkumar sir managing director and C Babu sir C E O. So அவங்க தாண்டி இன்னும் பன்னிரெண்டு நபர் வந்து எஃப்டிஸ் இருக்காங்க, நாற்பத்தி ஒரு நபர் விபிஸ் இருக்காங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் வந்து சிஇடிஸ், டூ தௌசண்ட்க்கும் மேல இடிஸ் இருக்காங்க, and then one twenty branch offices இருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்றது நம்ம ஃபியூச்சர்ல பார்ப்போம். ஸோ இவங்க ரெண்டு பேரால தான் நமக்கு வந்து இந்த பிஸ்னஸே வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதை தாண்டி ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து லீகலா ஆத்தரைஸ்டா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த சர்டிஃபிகேட்ஸும் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ யாரெல்லாம் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணாங்களோ அவங்கள கேட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு காமிப்பாங்க, டெஃபினட்டா ஷோ பண்ணுவாங்க. ஸோ இதுல இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் வச்சு நிறைய பேர் நிறைய விஷயங்கள்லாம் என்னோட டீம்லயே பார்த்துருக்காங்க.
ஸோ ரைட் சைட்ல பார்த்தீங்கன்னா குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கு. என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம கம்பெனில எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து டைஅப் பண்ணி பண்றதுனால ப்ராடக்டோட குவாலிட்டி செக் பண்ணிட்டு தான் வந்து நம்ம ப்ராடக்ட்டையும் எடுக்கிறோம். ஸோ அதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து accsys India ஆப். என்னப்பா இதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஆப்போடைய ஹோம் பேஜ். நம்ம என்ன பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப் ப்ரொமோட்டிங் பிஸ்னஸ் தான் பண்றோம். ஸோ இந்த ஆப் ப்ரொமோஷன் பிஸ்னஸ்ல இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் கார்னர்ல இருக்கிறது வந்து நம்ம ஆப்போட ஃப்ரண்ட் பேஜ். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேன்னு இருக்கு. என்னப்பா இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், கூகுள் பே, ஃபோன் பே இப்படி எல்லாமே நம்ம யூஸ் பண்றோம்ல. ஸோ இந்த ஆக்சிஸ்ல நமக்கு யூட்டிலிட்டி பேமெண்ட்ஸ் பண்றதுக்காக ஆல் இன் ஒன் ப்ராசஸ்ன்னு சொல்லி நம்ம அவங்களோட ஃபியூச்சர் விஷன்ல இதெல்லாம் கொண்டு வராங்க. ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா என்னது இது நம்ம இந்தியன் சிம்பிள் போட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அவங்க வந்து நம்ம இந்தியால இருக்கிற கூடியவங்க, நம்ம தமிழால் தமிழரால உருவாக்கப்பட்ட ஒரு கம்பெனி. ஸோ இதுல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா ஏர்னும் பண்ணலாம், ஷாப்பிங்கும் பண்ணலாம். அண்ட் then next வந்து benefits of prime member. So நம்ம பிரைம் மெம்பரா இந்த இதுல ஜாயின் பண்றோம் அப்படின்னா நமக்கு எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்றத மூலியமா நம்ம பிசினஸை ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி உள்ள வரதுனால நமக்கு லைஃப் டைம் மெம்பர்ஷிப் கிடைக்குது. So can access all branch offices and then user I D and password கொடுத்துருவாங்க. லாட்ஸ் ஆஃப் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. பாசிவ் இன்கம் இருக்கு, ஃப்ரீ டெலிவரி இருக்கு. நீங்க எப்போ ஒன் டைம் வாங்கி அதுக்கப்புறம் எத்தனை வாட்டி நீங்க ரீபர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு ஃப்ரீயா டெலிவரி கொடுப்பாங்க. ஃப்ரீ ட்ரைனிங் ஃப்ரீ ட்ரைனிங் அப்படின்னா நீங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஸ்னஸ் பண்றதுக்கான என்னெல்லாம் ஐடியாஸ் வேணுமோ அது எல்லாமே வந்து ஃப்ரீயா தான் வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க. நோ ரினிவல் நோ ரினிவல் அப்படின்னா இப்போ இயர்லி ஒன்ஸ் வந்து எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா சந்தா பே பண்ணுவாங்க, அதுக்கான அமௌண்ட் எல்லாம் வாங்கிப்பாங்க மெம்பர்ஷிப்ல இருக்கணும் அப்படின்னா. ஸோ நம்ம ஆக்சிஸ் ஆப்ல அந்த மாதிரி மெம்பர்ஷிப்கான monthly once, yearly once, five years once அந்த மாதிரி ரினிவல்ன்ற ஆப்ஷனே கிடையாது. ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி நீங்க உள்ள வந்தீங்கனாலே உங்களுக்கு லைஃப் டைம் மெம்பர்ஷிப் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் நம்ம எப்படி ஸ்டார்ட் அப் பண்ணலாம், எப்படி உள்ள வருதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிஸ்னஸ் துவங்குறதுக்காக ஏதோ ஒரு பத்து பன்னெண்டு பேக்கேஜஸ் வச்சிருக்காங்க. ஸோ அது என்ன பேக்கேஜஸ், அது என்ன அமௌண்ட்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு கிஃப்ட் காம்போ தான் நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பிரைம் மெம்பரா உள்ள லைஃப் டைமா இருக்கிறோம்னா அதுக்காக ஒரு அமௌண்ட் பே பண்றோம். ஸோ அதுக்காக ஒரு கிஃப்ட் நமக்கு கொடுக்குறாங்க. அது என்னம்மா பேக்கேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து grocery and combo. Groceries use பண்ணாத ஆளே இருக்க மாட்டாங்க. டே டு டே லைஃப்ல வந்து நமக்கு சமைக்கிறது சாப்பிட்றது எல்லாமே இந்த மளிகை பொருளை பேஸ் பண்ணி வச்சுதான். ஸோ அந்த மளிகை சாமான் யூஸ் பண்ணாத நபரே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பேக்கேஜ் தான் இது. ஸோ இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா six thousand five hundred sixty P V.
ப்ளஸ் இதுல வந்து டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் கொடுத்துருவாங்க. டோட்டல் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் மேலேயே வரும். ஸோ இந்த பேக்கேஜை எடுத்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணி ஒன் டைம் உள்ள வந்தீங்கனாலும் நீங்க பிரைம் மெம்பர் ஆயிடுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் ஆயிடும். ஸோ இந்த பேக்கேஜை தாண்டி நிறைய பேக்கேஜஸ் இருக்கு. ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய சில பேக்கேஜஸ் மட்டும் நம்ம இங்க பார்ப்போம். உங்களுடைய விருப்பம் தான், எந்த பேக்கேஜ் வேணாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து women's care kit. Women's care kit அப்படின்னா ஜஸ்ட் லீஃப் அப்படின்னு ஒரு நாப்கினை வந்து நம்ம கம்பெனி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நமக்கு மூணு வெரைட்டியா பேக்கேஜஸ் இருக்கு, மூணு டிஃப்ரெண்ட் அமௌண்ட்ல. ஒன்று வந்து three thousand seven hundred forty P V, இன்னொன்று வந்து four thousand seven hundred sixty P V, seven thousand eight hundred hundred P V. So இந்த நாப்கின் என்ன இது புதுசா இருக்கா, நிறைய வந்து இதை விட ரேட்டு கம்மியாகவும் கிடைக்கும் வெளியே மார்க்கெட்ல எல்லாமே அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு யோசிக்க தோணும். பட் ஆனா இந்த மாதிரியான ஒரு எக்ஸலண்டான ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு எங்கேயுமே மார்க்கெட்ல கிடைக்காது. ஏன் அப்படின்னா full and full organic, plus வந்து இது வந்து எல்லாமே வந்து இம்போர்ட்டட். ஸோ இந்த எக்ஸ்கியூஸ் மீ ஸோ இந்த நாப்கின் வந்து நம்ம யூஸ் பண்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ இதை வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்களே நம்ம டீம்லேயே வந்து நிறைய பேர் கொடுத்து ரிசர்ச்சும் பண்ணியிருக்கோம். உண்மையாவே சூப்பரா இந்த நாப்கின் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. லேடிஸ்க்கு மோஸ்ட்லி வந்து இந்த ஒரு பேக்கேஜ் எடுக்கிறதுனால நல்ல ஒரு பெனிஃபிட்டும் இருக்கு, ஈஸியாவும் ஐடி கன்வர்ஷனும் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பைருலினா காம்போ பேக். ஸ்பைருலினா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கடல் பாசியால செஞ்சு ஒரு ஹெல்த் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு டேப்லெட். ஸோ இது வந்து ஸ்பேஸ்ல போகக்கூடியவங்க வந்து நிறைய பேர் யூஸ் பண்றாங்க, இதை தான் சாப்பிடுவாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம கம்பெனி நமக்காக கொடுத்துருக்காங்க. இதோட பேக்கேஜ் ரேட் பார்த்தீங்கன்னா three thousand eight hundred forty P V, five thousand வந்து சிக்ஸ்டி பிவி. ஸோ இதுல வந்து உங்களுக்கு சிக்ஸ் பேக்ஸ் ஸ்பைருலினாவும் வரும், சிக்ஸ் பேக்ஸ் நாப்கினும் வரும், ரெண்டுமே காம்போவா வரும். ஸோ டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்து டூ தௌசண்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பேக்கேஜுமே நீங்க எடுக்கலாம். ஸோ அதை தாண்டி வேற ஏதாச்சும் பேக்கேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா travel trolley kit six thousand two hundred plus watch combo வந்து six thousand one hundred. So இது வந்து மென்ஸுக்குமே இருக்கு, விமென்ஸுக்குமே இருக்கு. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா mixie plus combo. So mixie வந்து எல்லார் வீட்லயுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பேசிக்கா பேசிக் நீடான ஒரு பொருள். ஸோ மிக்சி யூஸ் பண்ணாம நம்ம யாருமே கிடையாது. அதை தாண்டி நம்மகிட்ட இருக்கு அப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாருக்கும் இப்போ வெட்டிங் வரும், இல்ல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா அவங்களுக்கு கிஃப்டா கூட நம்ம கொடுக்கலாம்ல. அந்த மாதிரி கூட நம்ம இந்த மிக்சியை வந்து பர்ச்சேஸ் பண்ணி கிஃப்டா கொடுக்கலாம். பிளஸ் பிரைம் மெம்பராகவும் ஆகலாம்ல. இந்த பேக்கேஜை கூட எடுத்து யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை தாண்டி garment starter package. So garment starter package அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரெஸ் So men's garments, women's garments, kids wear அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இதுல எது வேணும் நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எங்க இப்போ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனு, வெட்டிங்கு, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம ட்ரெஸ் வாங்குவோம்ல, இங்கேயும் வாங்குறது ஒரு வாட்டி வந்து நம்ம கம்பெனில வாங்க போறோம். நம்ம மாசம் மாசம் வாங்க சொல்றதுல ஜஸ்ட் ஒன் டைம் கடையை தான் மாத்தி வாங்க சொல்றோம். இந்த மாதிரி இந்த பேக்கேஜுமே செலக்ட் பண்ணி எடுக்கலாம். And then foot patch combo. Foot பேட்ச்ன்றது வந்து ஒரு நேச்சுரல் வே ஆஃப் டீடாக்சிஃபையர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டு, கிட்னி பேஷண்ட்டுக்கு எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த பேக்கேஜை கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். எடுத்து நம்ம பிரைம் மெம்பராகவும் உள்ள வரலாம். ஸோ இந்த பேக்கேஜை பத்தி நீங்க நிறைய வந்து ஹெல்த் அவேர்னஸ் இருக்கிற இடத்துல சொன்னீங்கன்னா டெஃபினட்டா யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு புதுசா வந்த நபருக்கு இது என்னன்னு புரியல அப்படின்னா உங்களுக்கு லிங்க் அமைச்சிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா இதனுடைய வீடியோ எல்லாம் சென்ட் பண்ணுவாங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பேக்கேஜ் எடுத்து கூட நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் அப் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து டைப்ஸ் ஆஃப் இன்கம். ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லா பேக்கேஜுமே நம்மளுடைய விருப்பம் தான். எந்த பேக்கேஜ் வேணாலும் எடுக்கலாம், எடுத்து பிசினஸ் ஸ்டார்ட் அப் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்து ஸ்டார்ட் அப் பண்ண பிசினஸ்க்கு எந்த மாதிரியான இன்கம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, direct referral income, team referral income, double up income, repurchase income, special income. So இந்த எல்லா இன்கமும் வந்து உங்களுக்கு நான் எக்ஸாம்பிளோட சொன்னா ஈஸியா புரியும்ல. ஸோ அதை பார்க்கலாம். டைரக்ட் ரெஃபரல் அப்படின்னா என்ன? ஸோ டைரக்ட் ரெஃபரல் அப்படின்னா இப்போ நான் உள்ள வந்திருக்கேன்னா எனக்கு லெஃப்ட் ரைட்ல வந்து ஈக்குவலா பேர் மேட்ச் பண்ணோம்னா தான் நமக்கு இன்கம் வரும். ஸோ ஒரு மேட்சுக்கு சிக்ஸ்டி பிவில ஒரு ப்ராடக்ட் ஒரு பேக்கேஜ் எடுத்து உள்ள வரோம்னா ஆப்போ ரெண்டு சைட்லயுமே வந்து ஈக்குவலா மேட்ச் பண்ணும்போது அந்த வாரத்துடைய வருமானம் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிடும். ஆனா லெஃப்ட்ல ஒரு நபரோ இல்ல ரைட்ல ஒரு நபரையோ நம்ம வேலை செய்ய வைக்கிறோம். நம்ம என்ன வேலை செஞ்சோமோ அந்த வேலை செய்ய வச்சா மட்டும்தான் அந்த இன்கம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து டீம் ரெஃபரல் இன்கம். என்ன டீம் ரெஃபரல் அப்படின்னா இது வந்து நம்ம டீமா பண்ணக்கூடிய ஒரு பிசினஸ். ஸோ டீமா வந்து இப்ப லெஃப்ட்ல ஒரு பத்து நபர், ரைட்ல ஒரு பத்து நபர் வந்திருக்காங்க அப்படின்னா ஆஹ் ஒரு மேட்சுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் இல்ல பத்து மேட்ச்க்கு சிக்ஸ் தௌசண்ட் இன்கம் வரும் அந்த week. So carry forward system. So carry forward அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம கம்பெனில வீக்லி வீக்லி நமக்கு இன்கம் கொடுக்குறாங்க. இந்த வீக் வந்து ஒரு ஐம்பது ஐடி ஒரு லெஃப்ட்ல எடுத்திருக்கோம், ரைட்ல ஒரு நாற்பது ஐடி எடுத்திருக்கோம் அப்படின்னா லீஸ்ட் வந்து ஃபார்ட்டி. ஸோ அந்த ஃபார்ட்டியை பேர் மேட்ச் பண்ணி நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் இன்கம் வந்துடும். ஆனா பேலன்ஸ் இருக்கிற அந்த டென் ஐடி இருக்குல்ல, அது என்ன ஆகும் நிறைய பேருக்கு டவுட் வரும். ஸோ நிறைய பேர் நிறைய ஆஹ் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிருப்பீங்க. அந்த இடத்துல வந்து அதோட அது முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் வீக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகாது. பட் ஆனா நம்ம கம்பெனில அடுத்த வாரம் அந்த பத்து ஐடி வந்து அடுத்த வாரம் கேரி ஃபார்வர்ட்லயே இருக்கும். நெக்ஸ்ட் ஆப்போசிட் சைட்ல உனக்கு எப்போ பிசினஸ் நடக்குதோ அப்ப மேட்ச் ஆகி உங்களுக்கு அந்த இன்கம் வந்துடும். நீங்க போட்ட உழைப்பு என்னைக்குமே வீணா போகாது.
ஸோ அதை தாண்டி நம்ம கம்பெனில லெவல்ஸ் ஆஃப் அச்சீவ்மெண்ட்ஸ்ன்னு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் டைரக்டர் அப்படின்னு ஒரு லெவல் இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னா லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு சைட்லயும் three thousand six hundred P V ஈக்குவலா மேட்ச் ஆகணும் ஒரே வாரத்துல. அப்போ உங்களுடைய வருமானம் மூ தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்டா இருக்கும். ஸோ மூவாயிரத்தி அறுநூறு பிவி மேட்ச் பண்ணும்போது உங்களுடைய வாரத்தோட வருமானம் தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட். அதே உங்க மந்தோட இன்கம் வந்து one lakh forty four thousand. உங்களோட இயரோட இன்கம் வந்து eighteen lakh seventy two thousand. இதே வந்து நீங்க அடுத்த லெவல் என்னன்னு பாத்தீங்கன்னா president diamond director. So president diamond director ஆகணும்னா six thousand P V six thousand P V வந்து நீங்க பேர் மேட்ச் பண்ணணும் ஒரே வாரத்துல, நூறு நூறு ஐடி. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்க வாரத்துடைய வருமானம் பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய். ஸோ ஒரே வாரத்துல அறுபதாயிரம் ரூபாய் இன்கம் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதே பர் மந்த் பாத்தீங்கன்னா two lakh forty thousand, per year பாத்தீங்கன்னா thirty one twenty thousand. So இது செகண்ட் லெவல் ஆஃப் ரெக்கக்னிஷன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மல்டி ஐடி பெனிஃபிட். என்ன மல்டி ஐடி பெனிஃபிட் அப்படின்னா நீங்க வந்து மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஆன்லைன்ல ஒரு ஷாப் ஓப்பன் பண்றோம்னா அந்த ஒரு ஷாப் வந்து நம்மளதான் சேரும். அதுல வர இன்கமும் லாப நஷ்டம் எதுவாக இருந்தாலும் நம்ம தான் வந்து சேரும். அதே மல்டி ஐடிஸ் அப்படின்னா நம்ம கம்பெனில ஒரு பேன் கார்டுக்கு ஏழு ஐடி வரைக்கும் எலிஜிபிள் இருக்கு. ஸோ அந்த ஏழு ஐடி, அதாவது ஏழு கடை ஆன்லைன்ல அப்படின்னா அந்த கடையில வர வருமானம் நம்மள தான் சேரும். இப்ப பண தேவை அதிகமா இருக்கும்ல, ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து உண்மையாவே இந்த மல்டி ஐடி பெனிஃபிட் ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். ஆஹ் சீக்கிரமா நம்ம நினைச்ச இலக்கு அடைய முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஹோம் மீட்டே நடத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினாறு நம்பர் நம்மளை நம்பி வராங்க அப்படின்னா ஆஹ் ஈக்குவலா மேட்ச் பண்ணாதான் நம்மளுக்கு இன்கம் வரும். லெஃப்ட்ல எயிட்டு, ரைட்ல எயிட், எட்டு எட்டு நபரை நம்ம பிரிச்சு போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த வாரத்துடைய வருமானம் நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஒரே ஒரு ஐடியில நம்ம இருந்தோம் அப்படின்னா. அதே பர் வீக் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். அதுக்கப்புறம் சீலிங் இருக்கு. ஸோ பர் இயர் பாத்தீங்கன்னா thirty one point two lakh. ஒரு ஐடியில நீங்க உள்ள வந்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் இதுவா தான் இருக்கும். ஆனா எனக்கு இன் இன்னும் இன்கம் அதிகமா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மூணு ஐடியில உள்ள வருவாங்க. ஸோ அந்த மூணு ஐடியில உள்ள வரும்போது அந்த எட்டு எட்டு நபரை நாலு நாலு நபரை நம்ம பிரிச்சிருப்போம். யூ டூலயும் யூ த்ரீலயும். யூ ஒன்னா நம்ம எந்த வேல்யூவும் செய்யல. அப்போ நமக்கு அந்த வாரத்தோட வருமானம் பார்த்தீங்கன்னா ten thousand two hundred. Per week income பார்த்தீங்கன்னா one point eight lakh. Per year பார்த்தீங்கன்னா நைன்டி த்ரீ லேக். ஸோ ஒரு ஐடிக்கு நம்ம அறுபதாயிரம் வரைக்கும் இன்கம் ஏர்ன் பண்ணலாம். அதே மூணு ஐடி இருக்கும்போது ஒன் லேக் எயிட் தௌசண்ட். அதே பர் இயர் பார்த்தீங்கன்னா நைன்டி த்ரீ லேக்.
இது வந்து மூணு ஐடியில இருக்கும்போது. ஸோ அதே இல்ல இன்னமும் இன்கம் எனக்கு அதிகமா வேணும்னு நினைக்கிறவங்க செவன் ஐடி போட்டு செவன் ஐடி பிளான்ல வராங்க. ஸோ அந்த செவன் ஐடி போட்டு செவன் ஐடி பிளான்ல வரும்போது நீங்க வந்து U one U two U த்ரீல எந்த வேலையுமே செய்யல, ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன்ல தான் நீங்க வேலையை பார்க்க போறீங்க. அந்த பதினாறு நம்பரை ரெண்டு ரெண்டு நம்பரா நம்ம பிரிச்சு போட்டிருக்கோம் லெஃப்ட் அண்ட் ரைட்ல. ஸோ ஈக்குவலா மேட்ச் ஆகும்போது அந்த வாரத்தோட இன்கம் பார்த்தீங்கன்னா செவன்டீன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். உங்களுக்கு செவன்டீன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு ஐடி போட்டா செஞ்ச வேலை ஒண்ணுதான், ஆனா வந்த நபர் பதினாறு நம்பர். அந்த நபரை வந்து நம்ம இப்படி பிரிச்சு ஏழு ஐடிகளை நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த வாரத்தோட வருமானம் seventeen thousand four hundred. Per week பார்த்தீங்கன்னா four point two lakh, per year பார்த்தீங்கன்னா two point eighteen crore. But இதுக்காக நம்ம என்ன எஃபோர்ட் போட்டிருக்கோம்? சிங்கிள் ஐடி போட்டப்பவும் அந்த எட்டு பேரை பிரிச்சு போட்டா ஒரு இன்கம் வரும். அதுவே மூணு ஐடியில இருந்தா ஒரு இன்கம் வரும். ஏழு ஐடியில இருக்கும்போது அதை விட பெட்டரான ஒரு இன்கம் வருது இல்ல. ஸோ நம்ம சீக்கிரமா நம்ம இலக்கை அச்சீவ் பண்ணணும்னா எத்தனை ஐடியில வந்தா பெட்டரா இருக்கும் நீங்க திங்க் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரீபர்ச்சேஸ் இன்கம். என்னப்பா ரீபர்ச்சேஸ் இன்கம் அப்படின்னா, ரீபர்ச்சேஸ்ன்ற நேம்லேயே இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் இல்லாம செகண்ட் டைம் உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்க ரீபர்ச்சேஸ் பண்றீங்களா, மந்த்லி ஒன்ஸ் வீட்டுக்கு தேவையான பொருள். ஸோ அந்த பொருள் வாங்குறது மூலியமா நமக்கு ஒரு இன்கம் வரும். ஸோ அதை தான் நம்ம ரீபர்ச்சேஸ் இன்கம்னு சொல்லுவோம். ஸோ இதுல வந்து ஒன் பிவி மேட்ச் பண்ணீங்கன்னா டென் ருபீஸ். மேக்சிமம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிவி பண்றது தான் மேக்சிமம். ஸோ அதுல வந்து டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இன்கம் எடுக்கலாம். ஸோ இதை ஃப்ரீ டிஸ்கவுண்ட் போனஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா எவ்ரி தௌசண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா டென் பர்சன்ட் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போனஸ் வந்து ஆட் ஆகும். அதே மாதிரி ஷாப்பிங் பாஸ்கெட். ஸோ ஷாப்பிங் பாஸ்கெட்ல நீங்க எத்தனை ஐடியில இருந்தாலும் எல்லாமே கலெக்டிவா ஒரே ஒரு தௌசண்ட் மட்டும் உங்க ஷாப்பிங் பாஸ்கெட்ல போகும். இது எதுக்காக அப்படின்னா இது வந்து நெக்ஸ்ட் மந்த்துக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா, அதுக்காக ஒரு அமௌண்ட் சேவ் பண்ணி வச்ச மாதிரி அந்த தௌசண்ட் அதிலே தான் இருக்கும். So and then next foreign tours. Foreign tours அப்படின்னா இப்போ நம்ம கம்பெனில இருந்து நிறைய டூர் ஆஃபர்லாம் கொடுப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி டூர் ஆஃபர்ல நம்ம எலிஜிபிள் ஆனோம் ஆலியோ, ஸோ நமக்கான ஒரு ஃபண்டு வந்து கம்பெனி சேவ் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதுல இருந்து எடுத்துட்டு போகலாம். ஸோ அதே மாதிரி அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னிஷன்ஸ். என்னப்பா அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னிஷன்ஸ்னா ரீபர்ச்சேஸ் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய இன்கம் இருக்கு இல்லைங்களா, இதுல ஹையஸ்டா இன்கம் ஏர்ன் பண்றவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னிஷன் கொடுப்பாங்க. அண்ட் then millionaires கிளப்ல மெம்பரா இருப்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெகக்னிஷன்ஸ் அண்ட் ஃபாரின் டூர்ஸ். என்ன அப்படின்னா நம்ம கம்பெனில இருந்து நிறைய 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 டூர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபிளைட் டிராவல் பாத்தீங்கன்னா மலேசியா டூ தௌசண்ட் நைன்டீன்ல எடுத்த பிக் இது. அண்ட் then வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல தாய்லாந்து போனாங்க தேர்ட்டி மெம்பர்ஸ். நெக்ஸ்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து மலேசியா போனாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கம்பெனில நம்ம ஒரு லெவல் அச்சீவ் பண்ணோம்னா நமக்கு ஃப்ரீயா வந்து கம்பெனி ஆஃபர் பண்ணி டூருக்கு கூப்பிட்டு போவாங்க. ஸோ அந்த பிக்சர் இது பார்க்குற எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு இருக்கு. நம்ம வாய்ப்பை எப்படி யூஸ் பண்றோமோ அதை பொறுத்து தான்.
ஸோ கம்பெனில இருந்து நமக்கு டூர் ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நீங்க நம்ம சம்பாதிக்கிறதுக்காக நமக்கு நாமளே ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்றோம். ஸோ அந்த லெவல் நம்ம ரீச் பண்றோம்னா நமக்கு நிறைய டூர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டூர் போனவங்க இவங்க எல்லாரும் அச்சீவ் பண்ணி. So then mega car carnival. So company Access கம்பெனில சம்பாரிச்சு அந்த சம்பாதனைய வந்து நம்ம கார் வாங்குறோம்ல. ஸோ இந்த மாதிரி கார் வாங்கினவங்க ஒரு நூறு நபர் ஒரே இடத்துல வச்சு அவங்களுக்கு ரெக்கக்னிஷன் பண்ண ஒரு photo. And then fifth Access annual feast என்னப்பா அப்படின்னா பத்தாயிரம் பேரை வச்சு நம்ம கம்பெனி ஒரு இடத்துல, அதாவது நெஹ்ரு இண்டோர் ஸ்டேடியம்ல ஒரு பெரிய ஈவெண்ட் நடத்துறாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டோடைய ஒரு பிக். ஸோ இது நான் நேர்ல பார்த்திருக்கேன். உண்மையாவே ரொம்ப எக்ஸலண்டான ஒரு ப்ரோக்ராம். அண்ட் then பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் விஷன் ஆஃப் ஆக்சிஸ். என்னப்பா இப்ப நமக்கு ஒரு கனவு இருக்கும்ல, ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும், ஃபியூச்சர்ல ஒரு கார் வாங்கணும், ஃபியூச்சர்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் பண்ணணும், நிறைய பேருக்கு நிறைய கனவு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம கம்பெனிக்குன்னு சிலதெல்லாம் இருக்கு, சில கனவு. ஸோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா five thousand crore turn over பண்ணணும், more than ten thousand products எடுத்துட்டு வரணும், ஃபைவ் லேக் பிளஸ் பிரைம் மெம்பர்னு அதை விட தாண்டிடுச்சு. All process in one app. So இப்போ பாத்தீங்கன்னா உங்க ஃபோன்ல பாத்தீங்கன்னா தனித்தனியா ஒரு ஒரு ஆப் ஒன்று வச்சிருப்பீங்களே. ஸோ அதே மாதிரி எல்லா ப்ராசஸுக்கும் ஒரே ஆப்ல வைக்கிற மாதிரி ஒரு ஆப் நம்மளோட ஆப். அண்ட் then வந்து இப்போதைக்கு எஸ்டி கொரியர்ல தான் நம்ம வந்து டெலிவரி கொடுக்குறோம். ஓன் வெஹிக்கிள் டெலிவரி கொடுக்கணும். ஆஃப்லைன் ஸ்டோர் வந்து இப்போ திருச்சி அண்ட் குரோம்பேட்ல இருக்கு. இதையும் தாண்டி கர்நாடகாலையும் அண்ட் then தெலங்கானாலையும் கொண்டு வரணும்னு ஒரு பிளான் இருக்கு. Five hundred plus car achievers இருக்காங்க. அதையும் தாண்டி இன்னும் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புளை வந்து கொண்டு வரணுன்றது வந்து நம்ம கம்பெனியோட future vision. And then Access women's connect என்ன பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம எல்லாருமே விமென்ஸ் கனெக்ட்ல தான் இருக்கோம். ஸோ இந்த விமென்ஸ் கனெக்ட்ல இங்க இருக்கிற எல்லா குயின்ஸும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களோட ஃப்ரீ டைமை கொடுத்து நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம சொல்லி கொடுப்போம், நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லி ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற லீடர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரெக்கக்னிஷன் பண்ணாங்க அந்த பிக் இது. ஸோ அண்ட் then வந்து ஆக்சிஸ் வைஸ் பிரசிடென்ட்ஸ், நான் முன்னாடியே சொன்னேன்ல நாற்பத்தி ஒரு வைஸ் பிரசிடென்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அவங்க எல்லாம் தான் இவங்க. அண்ட் then வந்து ஆக்சிஸ் ஃபவுண்டர் டைரக்டர்ஸ் யாருப்பா அப்படின்னா நமக்கு பன்னெண்டு ஃபவுண்டர் டைரக்டர் இருக்காங்க. ரெண்டு நபர் M D and C E O, and then அவங்களோட இணைஞ்சு இந்த பன்ன பன்னிரெண்டு நபர் வந்து இந்த கம்பெனியை வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்றதுக்கான காரணமா இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய பிக்சர், இவங்க எல்லாருமே தான் Access pillars. So team works makes the dream work. என்னப்பா அப்படின்னா நம்ம இந்த பிசினஸை வந்து இப்போ ஒருத்தர் வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ நீங்க வாய்ப்பை எடுத்து வரீங்க அப்படின்னா நீங்களே பிசினஸ் பண்ணுங்க, நீங்க பாத்துங்க அப்படின்னு யாருமே உங்களை இந்த இடத்துல சொல்ல மாட்டோம். ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா நீங்க இதை கத்துக்கிட்டு சம்பாதிக்கிற வரைக்கும் உங்க உங்களை யார் இன்வைட் பண்ணாங்களோ அவங்க உங்க கூடவே இருப்பாங்க, நீங்க ஒரு லீடரா உருவாகுற வரைக்கும். ஸோ டீம் ஒர்க்கா தான் பண்ண போறோம். Think you இப்போ யாரெல்லாம் புதுசா உள்ள வந்திருக்கீங்க, நீங்க தான் இந்த பிரசன்டேஷனை கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்க திங்க் பண்ணி நீங்க எடுங்க. வீட்டுல கேட்டு சொல்றேன், அவங்கள கேட்டு சொல்றேன் அப்படின்றத தாண்டி, ஏன்னா நம்ம பிரசன்டேஷன் கேட்டது நாம தான். கேட்காத நபர்கிட்ட போய் நம்ம சஜஷன் கேட்டோம்னா டெஃபினட்டா என்ன ஆன்சர் வரும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அவங்க கேட்டு அவங்க முடிவு பண்ணா அவங்களையுமே இந்த மீட்டிங்ல அட்டன் பண்ண வைங்க. தினம் தினம் ஒரு லீடர்ஸ் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சூப்பரா சிறப்பா கொடுத்துட்டு இருக்காங்க. நிச்சயமா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much ma'am. Back to host.